ஆயிடுச்சு. ஆனால் நல்லெண்ணெய் தான் இப்போ நான் ஏற்றிருக்கேன் திரி போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாசலில் இது ரெண்டுத்தையும் வச்சுட்டேன் நான். ஃபுல்லாக அந்த விளக்கெல்லாம் ஃபுல்லாக வாசலில் வச்சுட்டேன் நான். இப்போது உங்களுக்கு வந்து இதை சாமிக்கு ஃபுல்லாக இதெல்லாம் இப்போ காமிச்சிட்டு ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லாம் சாமிக்கு எல்லாம் காமிச்சிட்டு இப்போ அகல் விளக்கு இருக்குது இல்லையா, இந்த அகல் விளக்கு 5 அகல் விளக்கு ஏற்றுறேன். முன்னாடி நாளே நான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதில் எண்ணெய் திரி எல்லாத்தையும் போட்டு நம்ம இதில் வந்து விளக்கு ஏற்றிடலாம். 5 அகல் விளக்கும் ஒரு குபேரர் விளக்கும் நான் ஏற்றுறேன். எப்போவுமே வார வாரம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை போது இந்த விளக்கு தான் நான் எப்போவுமே ஏற்றிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணிட்டேன். அது சீக்கிரமாகவே ஏற்றிட்டேன் நான். நான் சொன்ன மாதிரி அந்த 5:30 மணிக்குள்ளேயே ஏற்றணும் இல்லையா, அந்த டைம்லேயே ஏற்றிட்டேன். பூ இல்லாதனால பூ போட முடியல. பார்த்திங்கன்னா காலங்காத்தால விளக்கு ஏற்றி ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லாம் அகரவத்தி எல்லாம் காமிச்சிட்டு.